திரு சேலம் மணிகண்டன், பாஜக கூட்டணியை நோக்கி நகர்றாரா edappadi palanisamy, எப்படி பார்க்கலாம்?
அனைவருக்கும் வணக்கம்.
ம்
தமிழரசன், முதல்ல உங்களுக்கு ஒரு பிரத்யேகமான ஸ்கூப் நியூஸ் சொல்லிட்டு இதுக்கு போலான்னு நினைக்கிறேன்.
ம்
நாளைக்கு கூட்டப்பட்டிருக்கிற இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அதிமுக என்ன மாதிரி ஒரு ஸ்டாண்டை எடுக்க போகுது, அந்த கூட்டத்துல என்ன மாதிரி கருத்துக்களை தெரிவிக்க போறாங்கிறது அநேகமா நாளைக்கு பிரைம் டைம் டிபேட்டுக்கு உங்களுக்கு இப்பயே நான் வந்து ஒரு லைன் எடுத்து கொடுக்குறேன்.
ம் ம்
நிச்சயமா அது ஒரு முக்கியமான லைனா இருக்குங்க.
ம்
ரெண்டாவது, மரியாதைக்குரிய ஆர்கே அவர்கள் பேசுறப்ப இரட்டை இலைக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்
என்னுடைய பார்வையில சொல்றேன், இரட்டை இலைக்கும் ஆபத்து இல்ல, கும்பகோணம் கொழுந்து வெத்தலைக்கும் எந்த பாதிப்பும் இல்லைங்க.
ம்
அதனால நிச்சயமா தேர்தல் கமிஷன்ல கட்சிக்கு சம்பந்தம் இல்லாத சில பேர் சொல்லி இருக்கிறாங்க அப்படிங்கிறத edappadi palanisamy பாத்தீங்கன்னா அது கோர்ட் மூலமா அவர் வந்து அதுக்குள்ள ரெமெடி அவர் தேடிட்டு இருக்கிறாரு.
ம் சரி.
அரசியல் ரீதியா ரெமெடிக்கு போகணும்னாலும் அதையும் பண்ற சகலகலா வல்லவர் edappadi palanisamy. அதனால இரட்டை இலையை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்ல வரேங்க.
ம் ம் ம்
சரி, edappadi palanisamy ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க ஒரு சதவீத வாக்கு அதிகமா பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறது பாஜகவை மனதில் வைத்து சொல்லக்கூடிய கருத்து அல்ல.
இல்லை இல்லை, பாஜகவையும் அவர் சொல்லி இருக்கிறார். அது பிரஸ் மீட்ல அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். அந்த காணொளி பலமுறை பார்க்கப்பட்டிருக்கு.
நான் முடிச்சிடுறேன் நான் முடிச்சிடுறேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருந்தார்.
சொல்லுங்க. ம் ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓபிஎஸ் முற்றிலுமாக இந்த கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டார். அதுக்கு பின்பும் நீங்க சொன்ன மாதிரி வந்து அதிமுக வீக் ஆயிரல, அதிமுக ஒரு சதவீத கூடுதல் வாக்குத்தான் பெற்றிருக்குது அப்படிங்கிற அர்த்தத்துல அவரு சொன்னதா நான் எடுத்துக்கிறேன்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே அதிமுக பாஜக கூட்டணி பல லட்சக்கணக்கான ஓட்டுல மோடி வேணுமா வேணாமாங்கிறப்ப தோத்தப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் edappadi palanisamy மீண்டும் வேணுமா ஸ்டாலின் வேணுமா அப்படிங்கிறப்ப வெறும் மூணு சதவீத ஓட்டுல தான் அந்த பாஜகவை கூட வச்சுக்கிட்டு இருந்தோம், மூணு சதவீத ஓட்டுல தான் தோத்து போனாங்கிறது நான் சொல்ற வாதத்துக்கு இன்னும் கூடுதல் வலிமை சேர்க்கும்.
ம் ம் ம்
அஞ்சரை.
ம்
இவரு ரவீந்திரன் துரைசாமி வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா,
ஒரு சின்ன ஃபேக்சுவல் எரர் கரெக்ஷன் மணிகண்டன், அஞ்சரை சதவீதம் மணிகண்டன், செக் பண்ணிக்கிடுங்க யார் வேணாலும்.
சொல்லுங்க சார்.
ரெண்டு அணிக்கடைகளோட வித்தியாசம்
வச்சுக்கங்க சார். சரி வச்சுக்கங்க.
சரி
இல்லை.
இல்ல நான் சொல்ல வர்ற point sir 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 please let me finish.
நான் விட்டுறலாம்னு நினைச்சேன், நீங்க என்ன பிடிச்சனால அதை சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
நீங்க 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 சொன்ன பாயிண்ட் எடுத்துட்டேன். ஏழு பர்சன்ட் வச்சுக்கங்க. பாராளுமன்ற தேர்தலில் லட்சக்கணக்கான ஓட்டுல தோத்துச்சு, மோடி வேணுமா வேணாமாங்கிறப்ப. ஆனா எடப்பாடி வேணுமா ஸ்டாலின் வேணுமாங்கிறப்ப அஞ்சு பர்சன்ட் ஓட்டுல தான் தோத்துச்சு.
அப்படி நான் நினைக்கல. ரெட்டை தலைமை ஒரு ஜாதி கட்சியா மாறல, ரெண்டு ஜாதி இருந்தனால பொதுத்தள கட்சியா இருந்தது, இப்ப ரெண்டு ஜாதி கட்சியா மாறிட்டுங்கிற
தோல்வியோட சதவீத குறைவு. சார் நீங்க சார் நீங்க உங்க இதை என்ன புகுத்த கூடாது, என்ன பேச விடுங்க ப்ளீஸ்,
சரி
annamalai கருத்தை நான் பதிவு பண்றேன்.
என்ன பேச விடுங்க. இல்ல
சரி right
ரெண்டு ஜாதி கட்சியா மாறிட்டுங்கிற
என்ன பேச விடுங்க நீங்க.
right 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 right
இல்ல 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 நீங்க
annamalai கருத்தை நான் பதிவு பண்றேன்.
சரி இருங்க,
ரெட்டை
நீங்க பேசுற
அவர்
இலையில ஒரு இலையில ஓபிஎஸ் இருக்கிறது
விதத்துல
ரைட்
சட்டமன்றத்துக்கு வெயிட்டேஜா இருந்து நான் பதிவு பண்றேன்.
சரி சரி சொல்லட்டும்.
அவர் கருத்தை அவர் மறுக்கலாம். என் கருத்து இது ஒரு ஜாதி கட்சியாச்சு,
சார் அதைத்தான் நீங்க எந்த
Right
சமூக நீதியை சூறையாடக்கூடிய
விதத்துல சார் sir நான்
Ravindran sir, right right சொல்லிட்டீங்க
கட்சி ஆயிட்டுன்னு நான் இப்போ பதிவு பண்றேன்.
சொல்ல வந்த பாயிண்ட் சார்
சொல்லிட்டீங்க, அவர் பேசட்டும்.
நான் ஏன் பதிவு அது
சார் நான் சார் நான் சொல்ல வந்த
ரைட் மணிகண்டன் சொல்லுங்க சொல்லுங்க
மணிகண்டன், you carry
sir
Manikandan, மணிகண்டன் சொல்லுங்க சொல்லுங்க.
Carry on carry on carry on
சட்டமன்ற தேர்தலுங்கிறப்ப பாஜக கூட இருந்தது ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்ல வரேன் சார்.
சரி வாங்க வாங்க சப்ஜெக்ட்டுக்கு வாங்க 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 இன்னைக்கு வாங்க
அதுதான் சொல்ல வரேன். பாராளுமன்ற தேர்தல் தான் அது ஒரு பிரச்சனை,
carry on
வாங்க வாங்க சொல்லுங்க
சட்டமன்ற
Manikandan, carry on.
சொல்லுங்க.
பிரச்சனை இல்லை.
ம்
ரெண்டாவது, வட மாநிலங்கள்ல திரு ரவீந்திரன் துரைசாமி குறிப்பிடுற இடத்துல எல்லாம்
Debate தானே, பேசுங்க.
ம்
கிட்டத்தட்ட பாஜக பலம் பொருந்திய கட்சி, number one or number two அப்படிங்கிற இடத்துல இருந்த இடத்துலதான் அந்த நம்பர் ஒன் இடத்த அவங்க சொல்ற ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற இடங்கள்ல தக்க வச்சிருக்கிறாங்க. அது தமிழ்நாட்டுக்கு பொருந்தாது. வடநாட்டு கோதுமை எப்படி தமிழ்நாட்டுல போட்டா விளையாதுன்னு சொல்றீங்களோ அந்த மாதிரி அந்த பார்வை இங்க பொருந்தாதுங்க.
நாலு மூணாயிரத்துக்கு ரெண்டாயிரம் தானப்பா சொன்னேன்.
ரெண்டாவது, ரவீந்திரன் துரைசாமி சார் தொடர்ந்து ஒரு விஷயத்தை சொல்றாரு, இருபத்தி ரெண்டு எம்பிகளை வச்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் கிட்ட மோடி ரொம்ப இணக்கமா போறாரு அப்படின்னா, நீங்க சொல்ற மாதிரி அதி சாமர்த்தியசாலி சாணக்கியர் மோடி வந்து முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலினை தோக்கடிச்சு அவரை எதிர்பக்கம் தள்ளி விட்டா இன்னமும் நமக்கு அடங்கி போவார்னு நினைப்பாரா? இல்ல ஸ்டாலின் இன்னொரு பக்கம் மறுபடியும் ஜெயிச்சாருன்னா நமக்கு அடங்கி போவார்னு நினைப்பாரா? edappadi palanisamy வீக்கெண்ட் பண்ணா தமிழகத்துல பாஜக டெட் எண்டுக்கு போயிடும் அப்படிங்கிறது திரு மோடி அவர்களுக்கு தெரியும். அதனால தன்னுடைய கட்சி டெட் எண்டுக்கு போகணும் அப்படின்னு மோடி விரும்ப மாட்டார் அப்படிங்கறத நான் முதல் இதுல சொல்லிடுறேங்க.
ம்
இன்னொரு விஷயம், இந்த மூன்று புள்ளிகள் தம்பி நீங்க குறிப்பிட்டீங்க, அது கரெக்டான விஷயம்.
ம்
திருச்சி ஏர்போர்ட்ல திரு edappadi palanisamy அவர்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டியும், இப்ப கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா தொண்டர்களுக்கு க கடிதம் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஓநாயும் ஆட்டுக்குட்டிகளும் ஒரு சேர இருக்க முடியாதுன்னு அவர் சொன்ன செய்தி டெல்லி செங்கோட்டைக்கும் ஈரோடு செங்கோட்டையனுக்குமான செய்தி அப்படின்னு தான் நான் ஏற்கனவே உங்க இதுல குறிப்பிட்டிருந்தேன்.
ம்
என்னன்னா பாருங்க, அவங்கள சேரு, ஒன்றுபட்ட அதிமுக இவங்களை சேர்த்துக்கெல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணாதீங்க, அது உங்க வேலை கிடையாது, உங்க கட்சியை நீங்க பாத்துக்குங்க, எனக்கு சொல்லாதீங்கன்னு டெல்லி செங்கோட்டைக்கும் சசிகலாவை மனதில் வைத்து தேவையில்லாம பேசின திரு ஈரோடு செங்கோட்டையனுக்குமான பிரத்யேகமான செய்தி அப்படிங்கிறது தான் அதுல ஒரு விஷயம்.
ம்
இன்னைக்கு ஒரு சேலத்துல ஆத்தூர்ல கொடுத்த பேட்டியை நீங்க பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய கட்சியை வெற்றி பெற்று வெற்றி பெற வைக்க வேண்டும், தமிழகத்தை மீட்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கு at any cost auditor Gurumurthy அவர்கள் சொன்ன உதாரணம் மாதிரி, நான் காவிரி காவிரி தண்ணியை வச்சுதான் அமைப்பேன் பத்தி எறிகிற தமிழ்நாட்டை, இல்ல கங்கை தண்ணியை ஊத்தி தான் அமைப்பேன் அப்படின்லாம் இல்லாம தமிழ்நாட்டுல ஒரு கூட்டணி தேவை.
ம் ம்
ஏன்னா அவங்க வந்து ஒரு கூட்டணியை இன்னும் பலமா கட்டமைக்கிறப்ப தனக்கு ஒரு கூட்டணி தேவை அப்படிங்கிற அதை அவர் புரிஞ்சுட்டு இருக்காருங்க.
இல்ல அதுதான், அது பாஜகவுடன் கூட்டணிங்கிறத ஏறக்குறைய எடுத்துக்கலாமான்னு கேக்குறேன்.
இன்னொரு விஷயம் என்ன, பாஜக என்ன பாகிஸ்தான்லயா இருக்குது?
ஆ
இந்தியாவுல மூன்று முறை ஆட்சி அமைச்ச கட்சி. நான் தான் திரும்ப சொல்றேன் சார், நான் சொல்லிடுறேன் சார், சட்டமன்ற தேர்தலில் அது
ஆ இல்ல மணிகண்டன், எனக்கு தெரிஞ்சு பல விவாதங்கள் பங்கெடுத்திருக்கிறோம். நீங்க கடுமையா பாஜகவை விமர்சித்து பேசியிருக்கிறீங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவான நிலைப்பாட்டுல நின்னு இன்ஃபேக்ட் திமுக இருங்க இருங்க வரேன் வரேன் இருங்க
மன்னிக்கணும் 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 திருத்தம் திருத்தம் பண்ணிக்கங்க. நல்லா திரும்ப போய் முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நான் ஒருபோதும் பாஜகவை பெருசா விமர்சனம் பண்ண கிடையாது.
ஆ
annamalaiயின் அரைகுறைத்தனமான அரசியலை மிக கடுமையா
தமிழ்நாடு பாஜகன்னு நான் சொல்றேன், இருங்க, தமிழ்நாடு பாஜகவை தான் நான் சொல்றேன். குறிப்பா இன்னும் கூட நீங்க சொல்லுவீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல edappadi palanisamy எம்எல்ஏவா இருக்கும்போது annamalaiக்கு என்ன வயசுன்னு சொல்லி இன்னும் கூட நீங்க ரொம்ப தீவிரமா பேசி இருக்கிறீங்க.
அதைத்தான் சொல்றேன்.
ரைட், நான் என்ன சொல்றேன்,
இல்ல இல்ல நான் இன்னொன்னு வெளிப்படையா சொல்றேன் தம்பி, நன்றி.
ஒண்ணுமே மறக்க என்ன
அப்ப
ஒரு நிமிஷம் நீங்க கேட்டதுக்கு நான்
பண்றது?
அப்ப ஆ
ஒரே வார்த்தையில முடிச்சிடுறேன். நான் வந்து அதிமுகவுடைய ஒரு ஆதரவாளன். நான் பல இதுல குறிப்பிட்டிருக்கிறேன், நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி, இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
எனக்கு அது தெளிவா இருக்குதுங்க.
நான் அரசியல் விமர்சகர், வழக்கறிஞர்.
நீங்க தமிழ்நாட்டு பாஜகவை தான் நீங்க சொல்றீங்கன்னு நான் சொல்றேன். இப்ப நீங்க எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவா நின்னு அவர் எப்படி தமிழ்நாட்டு பாஜகவை திட்டுறாரோ, மோடி அமித்ஷாவை அவர் பெருசா விமர்சிக்கிறது இல்லையோ, நீங்களும் அந்த ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறீங்க. நான் அதைத்தான் சொல்றேன். அப்படியெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு வந்து கங்கை தண்ணி, காவிரி தண்ணி, அப்புறம் பயன்படுத்தப்படாத இன்ன தண்ணி, எல்லா தண்ணியும் சேர்த்து ஊத்தி தீ அணைக்கணும்னா அது அது எப்படி முரணா இல்லையா?
இல்ல, இங்க அப்படி ஒரு தோற்றத்தை பாஜக இல்ல பாஜகவை பற்றி இங்க அப்படி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறீங்களா, அதனால அதெல்லாம் கருத்தில் கொள்ளாம பற்றி எறிகிற திராவிட மாடல் இங்க இருக்கிற இந்த இந்த திமுக கூட்டணி கட்சிகள் தான் வந்து பாஜக ஒரு பெருசா வந்து ஏதோ தமிழர்களுக்கு எதிரான கட்சி நீங்க பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
யாரு ஏற்படுத்தினா? இல்ல பாஜகவை பற்றி அந்த யாரு? அப்ப அதிமுக இது வரைக்கும் சொன்னது இல்லையா தமிழர்களுக்கு எதிரான கட்சின்னு?
அதை
ஜெயக்குமாரோ சி வி சண்முகமோ ஏன் எடப்பாடி பழனிசாமியோ நாடாளுமன்ற தேர்தல் களத்துல சொன்னது இல்லையா?
திகார் சிறைச்சாலையின் மகளை போட்டு கொடுமை செய்த அந்த காங்கிரஸை தான் நான் பார்ப்பேனா, திரும்ப கூட்டணி வைப்பேனா அப்படின்னு சொல்லிட்டு போய் கூட்டணி வைக்கலையா? ஒன்றரை வருஷம் புடவைல உள்ள போட்ட வைகோ போய் ஜெயலலிதா அம்மாவோட பின்னாடி கூட்டணி வைக்கலையா சார்? என்ன சார் அறுபத்தி ஏழுல பூணூல புடிச்சிட்டு அதை தான் சார் சொல்றேன்.
என்ன நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க. நீங்க தான் திமுகவை விமர்சிக்கிறீங்களே, திமுக முரண்பாடுகளோட மூட்டையான கட்சின்னு சொல்றீங்க.
நீங்க தம்பி கண்டி
அவங்க அப்படி இருக்கட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்லை. நீங்க சொன்ன ஸ்டாண்ட்ல இருந்து மாறுறீங்களே, அப்ப உங்களுடைய நிலைப்பாடு என்ன? மக்கள் என்ன யோசிப்பாங்க?
நான் என்னுடைய என்னுடைய ஸ்டாண்ட் பாஜக அழுக்குக்கு தண்ணி சோப்பு தண்ணின்னு சொல்லல. இங்க அப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தா கூட தயவு செஞ்சு அந்த கட்சியை கருத்தில் கொள்ளுங்கன்னு சொல்றேன்.
ம் ம் ஒண்ணும் இல்லைங்க திரு சேலம் மணிகண்டன், நீங்கள் ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு பதில் மட்டும் சொல்லிடுங்க.
என்னுடைய ஸ்டாண்ட்ல மாறுபாடு இல்ல.
நீங்கள் உட்பட பல அதிமுக ஆதரவாளர்கள், அதிமுக செய்தி தொடர்பாளர்களுமே சொல்றேன், இப்ப ராஜ்நாத் சிங் நாணய வெளியீட்டு விழாவாகட்டும், இன்னும் பல விஷயங்கள்ல வந்து திமுக பாஜகவுடைய நிலைப்பாட்டை வந்து கள்ள கூட்டணி, மறைமுக கூட்டணி. போன வாரம் ஜெயக்குமார் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் பாருங்க, அதுக்கப்புறம் திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துருவாங்க, அவங்க அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, இவங்க அழுகிற மாதிரி அழுகுறாங்க, எல்லாமே டிராமா, நாங்க மட்டும்தான் உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் பாஜகவோட கூட்டணிக்கு ஆயத்தமாகறீங்க அப்படின்னா நீங்க எப்படி திமுகவும் பாஜகவும் கள்ள கூட்டணியா இருக்காங்கன்னு சொல்ல முடியும்? அதை எப்படி நம்ப முடியும்? இன்னைக்கு நீங்க தானே அந்த இடத்துக்கு வந்து நிக்கிறீங்க.
அப்ப உங்க கேள்வி உள்வாங்கிறதுக்கு எனக்கு மூச்சு வந்துருச்சு, இருங்கதான் யோசிச்சு சொல்லிடுறேன். பாஜகவுடைய ஆதரவாளர்களா டிவியில பேச வர்றவங்க, அபிஷியல் பேச்சாளர்கள் விட்டுருங்க, மரியாதைக்குரிய முதுநிலை வழக்கறிஞர் தமிழ்மணி உட்பட அவங்க எல்லாம் பாஜகவை கடுமையாக எதிர்ப்பவர்கள்.
ம்
ஆனா கூட்டணி முறிஞ்ச காலத்துல இருந்தே நான் பாஜகவை எதிர்த்தது கிடையாது.
ம்
நாட்டுக்கு மோடி, திரும்ப சொல்றேன், நாட்டுக்கு மோடி ஸ்டேட்டுக்கு எடப்பாடிங்கிறது தான் நல்லது அப்படிங்கறத நான் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லிட்டு இருந்தேன். நான் ஒருபோதும் பாஜகவை விமர்சனம் செய்தது கிடையாது.
தமிழ்நாட்டு பாஜக நான் அப்பயே சொல்லிட்டேன்.
annamalai தான் நான் விமர்சனம் பண்ணிருக்கேங்கிறத சொல்ல வரேன்
இங்க பாருங்க, உங்களை மாதிரி தான் எடப்பாடியும் இருக்கிறாரு. மோடி அமித்ஷாவை விமர்சிக்கிறது இல்ல, தமிழ்நாட்டு பாஜகவை annamalai விமர்சிக்கிறாங்க. நீங்களும் அந்த ஸ்டாண்ட்ல தான் இருக்கிறீங்க. எனக்கு அது புரியாம இல்ல, எனக்கு அது புரியாம இல்ல.
சார். சார்
ஆனா இப்ப நீங்க கூட்டணி வச்சா என்ன, மோடி அமித்ஷா இங்க வரப்போறாங்க, annamalai கூட தானே கூட்டணி பேச போறீங்க. இங்க இருக்கிற தமிழிசையோ வானதியோ இல்ல நயினா நாகேந்திரனோ சரஸ்வதியோ தானே போட்டியிட போறாங்க.
நான் திரும்ப சொல்றது அண்ணாமலையோட பேச போறது இல்லைங்க. பாஜகவோடு ஒருவேளை கூட்டணி வச்சால் அது தேர்தல் பணிக்குழுன்னு ஒண்ணு அமைப்பாங்க, அந்த தேர்தல் பணிக்குழுவோட பேசுவாங்க.
ரைட்.
ஒண்ணு சொல்லிடுறேன், ஒரே ஒரு வார்த்தை என்ன சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுகவோடு யார் கூட்டணிக்கு வருவாங்க, தோக்கிற கட்சியோட யார் கூட்டணிக்கு வருவாங்கன்னு ரவீந்திரன் சாமி தொடர்ந்து எல்லா விதத்திலையும் பேசுவாரு.
ஆ ம்
ஆனா பீகார் பாண்டே முந்தா நாள் வந்து என்னத்தை ஒண்ணு கொளுத்தி போட்டாருன்னு பாத்தீங்க அப்படின்னா, எந்த விதத்திலேயாவது வந்து கூட்டணி வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு விஜய் தனியா நிப்பார். ஆனா பாஜக அதிமுக கூட்டணி வந்தா அதிமுக லாஸ்ன்னு உடனே புஸ்ஸி ஆனந்த் அடுத்த நாளே அதுக்கு மறுப்பறிக்கை தெரிவிக்கிறார்னா அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவதற்கு அவர்களும் ஆயத்தமாக இருக்கிறார்கள்.
வர வர வர
இது ஒரு பாயிண்ட்.
ரைட். ம்
அண்ணாமலையும் சமீபத்து டோனை கவனிச்சு பாருங்க, லண்டன் போறப்ப என்னென்னலாம் பேசினவரு இன்னைக்கு வாய் அடங்கி பேசாம இருக்கிறார் அப்படின்னா டெல்லி அவருக்கு ஓங்கி கொட்டி சில சமீட்சைகளை கொடுத்திருக்கிறது.
ம் ஆ
அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
ம்
அதிமுக என்னை பொறுத்தவரையில் தாவேக்காவோடையோ இல்ல பாத்தீங்கன்னா சீமான் கட்சியோட கூட்டணி வைக்கிறதை விட பாஜகவோடு வைத்தால் நலம்.
ம்
மூன்று ஆண்டுகள் பிரதமராக இருக்கக்கூடிய மோடியை முன்னிறுத்தி பல நலத்திட்டங்களை தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தை இந்த சீரழிந்த தமிழகத்தை தூக்கி நிறுத்தலாம்.
கொட்டணும்னு நினைக்கிறவங்க இருபத்தி நாலுலேயே நல்லா கொட்டி கூட்டணி வச்சிருக்கலாமேங்க, ஏங்க விட்டாங்க?
ஒரு சதவீத பலம் கொண்ட ஒரு கட்சி கூட எடப்பாடி கூட கூட்டணி வராதுன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னேன்.
சரி. ம்
அன்னைக்கு கூட்டணிக்கு வந்து அஞ்சு சீட்டு வாங்கின தேமுதிக கூட அன்னைக்கு அரை சதவீத பலத்துல தான் இருந்தது.
ம் ம்
இன்னைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லைன்னு விக்கிரவாண்டியில் தெரிஞ்ச பிறகுதான் சீமான் எடப்பாடி கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு, பொள்ளாச்சி இதை பற்றி பேசுறாரு, தூத்துக்குடியை பற்றி பேசுறாரு,
ம்
சார் புஸ்ஸி ஆனந்த் சார் அடுத்த நாள்ல மறுப்பறிக்கை விட்டாரு, அதுக்கு சொல்லுங்களேன் சார் விளக்கம்.
தென் ஊழலை பற்றி பேசுறாரு. இன்னொன்னா நான் பேச விரும்பல,
ம்
இல்ல பீகார் பாண்டே ஒரு மாதிரி சொன்ன உடனே புஸ்ஸி ஆனந்த் வேற மாதிரி அறிக்கை விட்டாரு,
இன்னொரு அவர் பேசக்கூடிய வார்த்தையை பொது வெளியில நான் பேச விரும்பல, புரிஞ்சுக்கிடுங்க.
ரைட்.
அதுக்கு என்ன
அது
சரி
அர்த்தம்?
மட்டுமல்ல, விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கு கிழக்கு இவர் எடப்பாடி களத்துக்கு வராம ஓடுனதுனால தினகரனையும் கமலஹாசனையும் பலஹீனப்படுத்தின மாதிரி எடப்பாடியையும் நான் வன்னியர்கள்ட்டையும் நான் வெள்ளாள கவுண்டர்கள்ட்டையும் பலகீனப்படுத்தி உயர முடியும் வளர முடியும்னு அவர் நம்புகிறார்.
முடி
அவர் என்ன பேசுறாருன்னு
ரைட்.
சார் அதிமுக ஜாதிக்கு சம்பந்தமே இல்லை சார்.
பேசிக்கிட்டு அவரை கூட்டணிக்குள்ள சேர்க்கணும்.
சரி
அவர் எடப்பாடிய வீக்கா நினைக்கிறாரு,
நான் என்ன எடப்பாடி பழனிசாமி இல்ல, நான்
சரி
எடக்கா எடப்பாடிய
எடப்பாடி பழனிசாமி
ரைட்.
மிஞ்சலான்னு
நான் ஜாதி இல்ல.
நன்றி நன்றி நன்றி.
நினைக்கிறாரு.
அதிமுக ஜாதிக்கு சம்பந்தமே கிடையாதுங்க.
சரிங்க.
நான் வந்து எடப்பாடி ஜாதி இல்லைங்க.
ரைட், நன்றி. நிறைவா உங்க கருத்தை சொல்லிருங்க.
அதாவது இந்திரகுமார் தேரடி எந்த சார்பும் இல்லாத ஒரு நடுநிலை பத்திரிகையாளர்னு நான் திடமா நம்புறேங்க. நானும் காங்கிரஸ் நண்பர்கள்ட்ட எல்லாம் பேசுறப்ப இந்த திமுகங்கிற மூழ்கிற கப்பல்ல போய் நாங்களும் சேர்ந்து மூழ்கணுமா, ஒண்ணு உங்க அதிமுகவோட கூட்டணி வைக்கணும், இல்ல விஜயோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு பெரும்பகுதியான மக்கள் காங்கிரஸ்காரங்க என்கிட்ட சொல்றாங்க. விடுதலை சிறுத்தைக்காரங்களும் அதே மாதிரி பதில் தான் என்கிட்ட சொல்றாங்க.
ம்
இடபிள்யூஎஸ் அப்படிங்கிறதுல காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், திமுகவோட நிலைப்பாடு எல்லாம் என்ன ஒன்னாவா இருக்குது? அறுபத்தி ஏழுல என்னைக்கு பூணூல புடிச்சிட்டு திமுக ஓட்டு போடுங்கன்னு ராஜாஜி அந்த பக்கம் போனாரோ, ஈவேரா இந்த பக்கம் வந்து பச்சை தமிழர் காமராஜுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டாரோ, கொள்கை கூட்டணி இல்ல, ஓட்டுக்கும் நோட்டுக்குமான கூட்டணி தான்.
இவர் அதிமுக ஆதரவாளர் தானே?
இருங்க, அமைதியா இருங்க. ஏன்
இல்ல,
சரி சரி, இருங்க இருங்க
ஏன் குறுக்க வரீங்க? அமைதியா இருங்க.
ஈவேரான்றாரே, அதனால
ஐயா
சரி
ஒரு டவுட்டு.
தேடி குறுக்க தேர்வு கொஞ்சம் அமைதியா இருக்கு, நான் முடிச்சிடுறேன்.
சரி சரி இருங்க, முடிச்சிடட்டும், இருங்க. சொல்லுங்க சொல்லுங்க மணிகண்டன்.
ஒரு கொள்கை கூட்டணியும் கிடையாது. பத்து கோடி பதினஞ்சு கோடி கொடுத்து யார் கூட்டணிக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியும்.
ம்
அதிமுக வந்து நிச்சயமா ஒரு வலிமையான கூட்டணி அமையும். ஒரு காலத்துல கூட்டணிக்கு யாரும் சீந்துவார் இல்லை சேர்ப்பார் இல்லைன்னு இருந்த இன்னைக்கு விஜய்க்கு வந்து பி கே பாண்டே வந்து ஒரு அறிக்கை விட்டது.
ம்
அடுத்த நாள் பயந்துகிட்டு புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்றாரு, இல்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி வேற மாதிரி அறிக்கை விடுறாரு. பாய்ந்த annamalai இன்னைக்கு பதுங்குறாரு. இதுதான் எடப்பாடி பழனிசாமியின் சாணக்கியத்தனம். பொறுத்திருந்து வர மிகச்சிறப்பான கூட்டணி.
ஏங்க annamalai போன கல்யாண
இல்லைங்க,
ஏழரை
வீட்டுக்கே போக
பாஜகவோட
ஏன் தேரடி தேரடி இப்ப
மாட்டேங்கிறாரு, அவர் என்ன தைரியம்?
இல்ல இல்ல
அடுத்தவங்களுக்கு இப்ப கிளாஸ் எடுத்தீங்க, இப்ப
annamalai நேர்ல
இருங்க இருங்க
அடுத்தவங்களுக்கு கிளாஸ் எடுத்தீங்க.
பாக்குறதுக்கே தைரியம் இல்லைன்னா என்ன ஆளுமை அது?
இருங்க இருங்க இருங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திராவிட மாடல் ஆட்சி வீட்டுக்கு போகும்.
ம் இல்லைங்க,
ஏழரை இல்லாத நாலரை ஆட்சி கொடுத்து edappadi palanisamy
இவர் AIADMK ஆதரவாளர், நான் மறுபடியும்
பாஜகவை இல்லைங்க,
அரியணையில் இருப்பார். பாருங்க, தேரடி கத்துங்க
பதிவு பண்றேன் அதை.
பாஜகவை கூட்டணி இல்ல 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 பா இருங்க மணிகண்டன், மணிகண்டன்
கத்துங்க, குறுக்கு புந்து புந்து கத்துங்க. இவர் அடுத்தவங்களுக்கு தான் சொல்லி கொடுத்தாரு. பேசுனா பொறுக்க முடியல அவரால்.
இது ரெண்டாவது ரவுண்டு,
நீங்க
நான் நான் கேள்வி கேட்கிறேன்,
ரெண்டாவது ரவுண்டு டிபேட்டுக்கு நீங்க
நாகரிகமா அது?
இருங்க இருங்க மணிகண்டன்,
இது நாகரிகமா?
கிளம்புறீங்கல்ல,
நீங்க
மணிகண்டன்
நீங்க உட்காருங்க, நம்ம பேசுவோம்.
யாருக்காக பேசுறீங்கன்னு
சரி
நீங்க இன்னொரு டிபேட்டுக்கு போறீங்கன்னா நான் அப்புறம்
எல்லாத்துக்குமே தெரியும். நீங்க திமுக
இருங்க
குறுக்கேள்வியே கேட்கக்கூடாதுன்னா
ஆதரவாளர் ஊருக்கே தெரியும்.
இருங்க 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 இருங்க
நீங்க பேசுறதெல்லாம் மறுப்புலாம் பதிவாக
நீங்க திமுக ஆதரவாளர் ஊருக்கே
இருங்க
கூடாதுல்ல.
தெரியும். இதுல வந்து ஒரு பத்திரிகையாளரா இவர் நீங்க திமுக ஆதரவாளர்னு ஊரு உலகத்துக்கே தெரியும்.
இந்திரகுமார் இருங்க, அவர் பேசட்டும், இருங்க இந்திரகுமார். சரி, இல்ல இல்ல இங்க பாருங்க, தனிப்பட்ட இதுக்கெல்லாம்
நீங்க என்ன
நான் டைரக்டா
போக வேண்டாம்.
ஆதரவாளர்ன்றது எனக்கும் தெரியும்ல.
சொல்றேன், ஒண்ணும் பயந்து வரலையே.
சரி இருங்க இருங்க.
ஆர்எஸ்எஸ் ஆதரவாளர்ன்றது ரெண்டு கை வேணா பேசுறேன், நீங்க
சரி
நான் ஐஎஸ்எஸ் ஆதரவாளர் இல்ல, நான்
ஒரு கை ஆட்டினீங்கன்னா நான் ரெண்டு கை ஆட்டுவேன்,
இந்திரகுமார் இருங்க, அமைதியா இருங்க.
ஐஎஸ்எஸ் ஆதரவாளர் இல்ல, உங்களை மாதிரி நான் ஐஎஸ்எஸ் ஆதரவாளர் இல்ல.
மணிகண்டன் இல்ல இல்ல நான் உங்கள்கிட்ட நிறைவா எதிர்பார்க்கிறது, பாஜகவை கூட்டணியில வச்சுக்கிட்டா அது அதிமுகவுக்கு தான் ஆபத்து, இவ்வளவு நாள் சிறுபான்மை ஓட்டுகள் கிடைக்காதுன்னு சொன்ன வாதங்கள்லாம் எங்க போகும்னு கேள்வி வருது. அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க நிறைவா.
அம்மா காலத்திலேயே வரல சார், அம்மா காலத்திலேயே வரலங்கிறது எதிர யதார்த்தமான உண்மை.
ஆ ம்
அவ்வளவுதான்.
அதுக்கு அப்ப அதே தான் கேட்கிறேன்.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் அந்த வாக்கு எங்க போச்சு?
ம்
நன்றி ஆர்எஸ்எஸ் மணிகண்டன்,
பாராளுமன்ற தேர்தலில் சார் அவரை பேச சொல்லுங்க.
ம் சரி இருங்க இந்திரகுமார், இருங்க இருங்க.
இவர் பாருங்க, அடுத்தவங்களுக்கு இவர் கிளாஸ் எடுக்கிறாரு
நன்றி ஆர்எஸ்எஸ்
அவரு இல்ல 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 இருங்க
தெரியுங்களா?
மணிகண்டன்.
இருங்க இந்திரகுமார், நீங்க பேசுங்க மணிகண்டன்.
ஐஎஸ்எஸ் ஐஎஸ்எஸ் சொல்லுங்க, ஏன் சொல்லுங்க ஐஎஸ்எஸ் சொல்லுங்க
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்
சார். இங்க தமிழ்நாடு பத்தி எரியுது, விலைவாசி உயர்வு, சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இவங்க ஐநூத்தி அஞ்சு நம்ப முடியாத வாக்குறுதிகள், இங்க எல்லாம் வயிறு கும்பி எரியுது, குடல் காயுதுங்கிறப்ப பாஜகவோட கூட்டணி வச்சுக்கிறதுங்கிறது
இவ்வளவு காயுது, எடப்பாடி மௌனமாவே
இல்ல இல்ல இல்ல
ஒரு பாருங்க
இருக்கிறாரு.
இந்திரகுமார் ரன்னிங் கமெண்ட்ரி கொடுக்க வேண்டாம், அமைதியா இருங்க, அவர் பேசட்டும்.
பாருங்க, அவருக்கு பொங்குறாரு பாருங்க, பொங்குங்கப்பா, நீங்க பொங்குங்க முதல்ல.
இல்ல இல்ல இந்திரகுமார் இல்ல இல்ல
எடப்பாடி பொங்க மாட்டாரே.
இல்ல இவருக்கு பாருங்க,
கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல
சரி ஓகே.
எந்த கட்சியும் சாராதவரா பொங்குறாரு.
இல்ல அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
இவ்வளவு பிரச்சனை இருக்கிறப்ப எடப்பாடியோட வந்து bjp இருக்குதா இன்னொரு கட்சி இருக்குதாங்கிற பிரச்சனை இல்ல.
சொல்லுங்க மணிகண்டன். ம்
தமிழக மக்கள் தூக்கி வங்காள விடாம அரபிக்கடல் எறிய போறாங்க திமுக. பொறுத்திருந்து பாருங்க, தேடி பாருங்க, பொறுத்திருந்து பாருங்க.
நன்றி நன்றி. சரி பார்க்கலாம், நன்றி.